அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தனிமையை தேர்வு செய்வதற்கும் மனதில் கலவரத்தை பூசிக்கொள்வதற்கும் ஒரே மடலை திரும்ப திரும்ப படிப்பதற்கும் நிகழ்வுகளை நினைத்து அவ்வப்போது மகிழ்வதற்கும் அறிமுகங்களை தொலைத்து ஆச்சரியத்தில் மூழ்குவதற்கும் ஒருவருக்கொருவர் இதயங்களில் நிறைந்து இருப்பதற்கும் காதலை விட சிறந்தது வேறெதுவும் உண்டோ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.